கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்ததாக கூறப்படும் நிலையில் பலி எண்ணிக்கை பதிமூன்றாக உயர்ந்துள்ளது. இந்த விவகாரத்தில் கள்ளக்குறிச்சி ஆட்சியர் ஸ்ரவன்குமார் இடமாற்றம் செய்யப்பட்டு எம் எஸ் பிரசாந்த் புதிய ஆட்சியராக நியமிக்கப்பட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் விற்கப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று ஒரே நாளில் அடுத்தடுத்து பதிமூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளச்சாராயம் குடித்ததால் தான் உயிரிழப்பு ஏற்பட்டதாக பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர்.
நைட்டு ரெண்டு மணிக்கு சாராயம் குடிச்சதுனால வயிறு வலிக்குது, க- குடல் பெரட்டுது, தலையை போய் தலையை பெரட்டுது, என்ன சொல்கிறேன்னு தெரியல, கண்ணு கேட்கல காது கேட்கலன்னு சொன்னிச்சு.
சாமி, ஏ சாமி,
கொஞ்ச நேரம் கழிச்சு ஹாஸ்பிட்டல் உடனே செத்துட்டேன்னு சொன்னாங்க. சாராயம் குடிச்சதான் புருஷன் செத்து, மற்றபடி எதுவுமே இல்லை, சாராயம் குடிச்சுதான்.
ஏ சாமி,
இருபத்தி நாலு மணி நேரமும் சாராயம், அதில் என்ன கலந்தாங்களோ என்ன பண்ணாங்களோ தெரியல.
பா பா
என் புருஷனுக்கு வேறு எந்த இதுவுமே கிடையாது. ரெண்டு மணிக்குலேருந்து வயிற்ற வயிற்ற பெரட்டுது, கொலையை பெரட்டுது, கண்ணு வலிக்குது, கண்ணே எனக்கு தெரியல, காதே எனக்கு கேட்கல அப்படின்னு தான் சொல்லிச்சு.
ஆ பா அந்த சாமி, ஏ சாமி, பெத்த ஐயா, பா
கடைசியில் பார்த்தா நாங்கள் சா நல்லா தான் இருக்குதுன்னு நினச்சோம். அது சஞ்சீவி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோடனே அவர் எப்பயோ இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க.
பா ஏசப்பா,
ஐயோ, என் புருஷனுக்கு சாராயம் குடிச்சு என்ன மாதிரி யாருக்குமே இது மாதிரி ஆகக்கூடாது, எந்த பொண்ணும் பாதிக்கப்படக்கூடாது, இதுவே என்னோட கடைசியாக இருக்கட்டும், எந்த பிள்ளைகளும் இது மாதிரி அனாதை ஆகக்கூடாது, அப்பா இல்லாத பிள்ளைங்களும் ஆகக்கூடாது.
ஆ பா பா பா
நாத்தனா பையனும் சாராயம் குடிச்சு தான் அவனும் இறந்துட்டான். அரியா பிள்ளைங்க அதுங்க ரெண்டு குழந்தைங்க இருக்குதுவ. ஐயோ அது ரெண்டு பேரும் இங்கே, இவங்க மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு பேர் வேற கருணாபுரத்தில் சேர்த்துட்டாங்க.
பா அப்பா
இனிமேல் சாமி சாராயம் விற்க கூடாது, சாராயத்தால எந்த குடும்பம் பாதிக்கப்படக்கூடாது.
அப்பா ஏசப்பா, பா
ஐயோ சாமி, ஏதாவது ஒரு நல்லது செய்யுங்க. எங்களை மாரி யாரும் இந்த மாதிரி ஆகக்கூடாதுங்க. எல்லா குடும்பத்தையும் நீங்கள் தாங்க பாதுகாக்கணும்.
பா, ஐயோ சாமி, பா சாமி. பன்னெண்டு மணிக்கு வயிறு எரியுது எரியுது எரியுதுன்னு கண்ணு தெரிய மாட்டேங்குதுமா, கண்ணு தெரிய மாட்டேங்குதுமா, கண்ணு தெரிய மாட்டேங்குதுமான்னா. நீ ஏன்டா பையா குடிச்ச அப்படின்ட்டு இதுக்கு இதுக்கு நடந்துக்கிட்டு மணி பன்னெண்டு மணிக்கு ஆஸ்பத்திரிக்கு ஜிஹெச் கொண்டு போனேன். என்னடா குடிச்சேன்னா சாராயம் தாம்மா குடித்தேன், வயிற்றை பெரட்டுது கண்ணு தெரிய மாட்டேங்குது, வயிற்றை பெரட்டுது கண்ணு தெரிய மாட்டேங்குது. வேணாம் வேணாம்ப்பா. அங்கே தூக்கிட்டு போனோடனே அங்கே போதையாக்குறான், ஒன்றும் பார்க்க முடியாதுமா, நாங்கள் இங்கெல்லாம் பார்க்க மாட்டோம், நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போங்க அப்படின்ட்டாங்க. ஜிக்கு அங்கே போனோடனே நான் திருப்பி அங்கேருந்து வந்து சரி தண்ணியாச்சும் ஊற்றி தெளித்து மூஞ்செல்லாம் கழுவி விடலான்னு மூஞ்செல்லாம் கழுவி விட்டா கண்ணுக்கெல்லாம் யாருக்கு குத்திச்சு. அப்புறம் பயந்துக்கிட்டு திருப்பி வா பசங்கெல்லாம் இழுத்துக்கிட்டு அப்படி போகிறேன். இந்த சாராய கடை ஒழிக்கணும் சாமி, நீங்கள் தான் எங்களுக்கு தீர்ப்பு சொல்லணும். வா.
இது தொடர்பாக பேசிய மாவட்ட ஆட்சியர் சர்வன்குமார், உயிரிழந்தவர்கள் வாந்தி வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் அவர்களின் இறப்புக்கு காரணம் கள்ளச்சாராயம் என தவறான தகவல் பரப்பப்படுவதாகவும் தெரிவித்தார். கள்ளச்சாராயம் அருந்தியதாக போலீசாரோ மருத்துவர்களோ உறுதிப்படுத்தவில்லை என்றும் கூறினார். இந்த விவகாரம் பூதாகரமான நிலையில் மாவட்ட ஆட்சியர் இடமாற்றம் செய்யப்பட்டு புதிய மாவட்ட ஆட்சியராக எம் எஸ் பிரசாந்த் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கண்ணுக்குட்டி என்ற சாராய வியாபாரி உட்பட இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். அவரிடமிருந்த கள்ளச்சாராயத்தில் மெத்தனால் கலந்திருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது.